சர்வதேச அணு அமைப்பின் தiலைவரை உடன் சந்திக்கும் மக்ரோன்! பிரான்ஸ் ஜனாதிபதி எமானுவல் மக்ரோன் சர்வதேச அணுசக்தி நிறுவனமான A I E A, Agence Internationale de l'Energie Atomique இன் தலைமை இயக்குனர் ரபேல் குரோஸ்ஸியை ரஃபேல் குரோசி இந்த புதன்கிழமை மாலை எலிசே மாளிகையில் சந்திக்க உள்ளார். இந்தச் சந்திப்பு அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் நடத்திய ஈரானின் முக்கிய அணு தளங்களை குறிவைத்த தாக்குதல்களுக்கு பிந்தைய பராமரிப்பு நடவடிக்கையாகும் என எலிசே மாளிகை அறிவித்துள்ளது. சமீபத்தில் ஈரானின் அணு ஆயுத திட்டத்துக்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்குதல்களின் பின்னர் அந்த திட்டத்தின் தற்போதைய நிலை, கதிரியக்க ஆபத்துக்கள், ஏஐஇஏ அமைப்பின் பங்கு மற்றும் அணு ஆயுத பரவலைத் தடுக்கும் நெறிமுறைகள் முழுமையாக கடைபிடிக்கப்படுவதை உறுதி செய்யும் வழிமுறைகள் பற்றிய விவாதங்கள் நடைபெறவுள்ளன என்று பிரான்ஸ் அதிபரின் அலுவலகம் தெரிவித்துள்ளது.